ஓம் நம சிவாய. யார் பெரியவர், நீயா நானா அப்படின்ற எண்ணம் மனித பிறப்புக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்குமே இருக்கு. மனிதர்கள் சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்துவாங்க, மற்ற உயிரினங்கள் செயல்களால் மட்டும் வெளிப்படுத்தும். ஆறறிவு கொண்ட மனிதனுக்கு இந்த எண்ணத்தை தகர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த புராண கதை உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை ஆக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இதே போட்டி மனப்பான்மை, யார் பெரியவங்க நீயா நானா அப்படின்ற எண்ணம் வந்ததாகவும் அந்த எண்ணத்தை சிவன் எப்படி கையாண்டார் என்பதனுடைய சுருக்கம் தான் மகாசிவராத்திரி பிறந்த கதை. ஆக்கும் தொழிலை செய்வதால தானே பெரியவன் அப்படின்னு பிரம்மாவும், காக்கும் தொழிலை செய்வதால் தானே பெரியவன் என்ற மகாவிஷ்ணுவும் போட்டி போடுறதிலேயே காலம் கடந்ததால அன்றாட வேலைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இதை சரி செய்வதற்காக அக்னி பிழம்பான சிவன் அசரீதி மூலம் யார் முதலாவதாக தன்னுடைய அடியையோ முடியையோ பார்க்குறாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே தங்களோட பெருமையிலே மூழ்கி இருந்ததுனால யார் அசரீதி வழியா அப்படி சொல்றது அப்படின்னு கூட அவங்களால யோசிக்க முடியல. உடனே மகாவிஷ்ணு வராக ரூபம் எடுத்துட்டு பூமியை தொலைச்சிட்டு சிவனோட அடியை காண புறப்பட்டுட்டார். பிரம்மன் ஒரு அன்னப்பறவை வடிவம் எடுத்துக்கிட்டு மேலே பறந்து போய் சிவனோட முடியை காண போயிட்டார். கொஞ்ச காலம் ஆச்சு, சிவனுடைய அடியை காண முடியல. விஷ்ணு சோர்வடைஞ்சிட்டாரு. அந்த நிலைமையில தான் யோசனை வருது, ஓஹோ அசரீதியா வந்தது சிவன் தானா அப்படின்னு உணர்ந்துட்டாரு. ஆனா அன்னப்பறவை வடிவம் எடுத்து மேலே பறந்து போன பிரம்மாவோ தாழம்பு ஒன்று விளறத பாக்குறாரு. உடனே இதையே நம்ம சாதகமா ஆக்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சு தாழம்பு கிட்ட நான் சிவனுடைய முடிய பார்த்துட்டதா சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. தாழம்புவும் யதார்த்தமா உதவி கேட்கறவங்களுக்கு உதவி செய்யணும்ல அப்படின்னு நினைச்சு பொய் சொல்லிடுச்சு, பொய் சாட்சி சொல்லிடுச்சு. இது பொய் அப்படின்னு சிவனுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, மகாவிஷ்ணு என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சு மகாவிஷ்ணு கிட்ட கேட்டா அவர்னால எதுவும் பேச முடியாம சிவனை வணங்கி நின்னாராம். மகாவிஷ்ணு எவ்வளவு முயற்சித்தும் சிவனோட அடியை பார்க்க முடியல, ஆனாலும் அவர் பொய் சொல்லலை. அதனால எல்லா இடங்கள்லையும் விஷ்ணுவுக்கு கோயில்கள் இருக்கும் அப்படின்னு சிவன் சொல்லிட்டார். பிரம்மாவை பார்த்து பொய் சொன்ன உனக்கு எங்கேயும் கோவில் இருக்காது, மேலும் பொய் சாட்சி சொன்ன தாழம்பூ சிவபூஜைக்கு ஆகாது அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டார் சிவபெருமான். பிரம்மன் பொய் சொன்னதுனால சிவனுடைய கோபம் அதிகமாகி ஒரு நீளமான நெடுஞ்சுடர் உருவாச்சாம். அதனுடைய வெப்பம் அதிகமாக இருந்ததுனால எல்லாரும் விஷ்ணு முதற்கொண்டு கோபத்தை தணித்து கொள்ளும்படி சிவன் கிட்ட வேண்டினதுனால அதுவே மலை உருவமாக திருவண்ணாமலை ஆனது அப்படின்னு ஸ்ரீ அருணாச்சல புராணம் சொல்லுது. இந்த நிகழ்ச்சியை குறிக்கும் வகையில்தான் ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் சிவனுக்கு பின்புற பிரகாரத்துல லிங்கோத்பவர் சிலை இருக்கு. அதற்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு நள்ளிரவுல அபிஷேகம் நடக்கும். ஆக யாருமே தான் தான் பெரியவங்க அப்படின்ற தன்முனைப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவோம். ஓம் நம சிவாய.